வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கும் நமக்கு அதுக்கான பலன் இருக்கு அப்படின்னு வாய் வார்த்தையா சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே நம்ம இறந்ததுக்கு பிறகு சொர்க்கம் நரகம் அப்படின்னு ஒண்ணு வகுத்து வச்சிருக்காங்க. நம்ம செய்யற பாவங்கள் அனைத்தும் பாவ மூட்டையா மாறி அது தங்களுக்கு நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும். அங்க நம்மளால கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்துக்களோட நம்பிக்கையான ஒண்ணு Garuda Purana. Hindu சமய புராணங்கள்ல இதுவும் ஒண்ணு. வைணவ புராணமான இதுல விஷ்ணுவும் கருடனும் உரையாடுறது மாதிரி அமைஞ்சிருக்கு. மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கை, ஈமச் சடங்குகள், மறுபிறவி போன்றவைகளை இதனோட இரண்டாம் பகுதி விளக்குது. இந்த புராணத்துல வானியல், மருத்துவம், இலக்கணம், நவரத்னத்தோடைய கட்டமைப்பு, பண்புகள் இது எல்லாமே பத்தி விவாதிக்கப்படுது. மொத்தம் பத்தொன்பதாயிரம் செய்யுள்களை கொண்ட இந்த புராணம் பூர்வகந்த மற்றும் உத்திரகந்த அப்படிங்கிற இரண்டு பிரிவுகளையும் கொண்டிருக்கு. கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற நரகங்களும் பாவ செயல்களும் அதுக்கான தண்டனை விவரங்களை பத்தி பார்க்கலாம். பிறருக்கு சொந்தமான இல்ல மத்தவங்க மனைவிய விரும்புறது, இல்ல அபகரிக்கிறது, பிறரோட குழந்தைய கடத்துறது, மத்தவங்க பொருளை ஏமாற்றுறது, இந்த பாவ செயல்களுக்காக தாமிசிர அப்படிங்கிற நரகத்துக்கு அனுப்பப்படுவாங்க. இந்த இடத்துல முள்ளால ஆன கட்டைகளாலையும் கதைகளாலையும் அடிப்பாங்க. அடுத்தது கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழாம ஒருத்தவங்களை ஒருத்தவங்க ஏமாற்றி கணவன் மனைவிய வஞ்சிக்கிறது, மனைவி கணவனை வஞ்சிக்கிறது, இந்த மாதிரி செயலுக்கு அனிதாமிஸ்ர அப்படிங்கிற நரகத்துக்கு அனுப்பப்படுவாங்க. இங்க கண்கள் தெரியாத நிலையில இருள் சூழ மூர்ச்சையாகி விழுந்து தவிப்பாங்க. அடுத்தது பிறரோட குடும்பத்தை, அதாவது வாழற குடும்பத்தை கெடுக்கிறது, பிரிக்கிறது, அழிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சா ரௌரவ அப்படிங்கிற நரகத்துக்கு அனுப்பப்படுவாங்க. அந்த இடத்துல பாவம் செய்தவர்களை சூலத்தால குத்தி துன்புறுத்துவாங்க. அடுத்தவங்க குடும்பத்தை கொடூரமா வதைக்கிறது, பொருளுக்காக குடும்பங்களை நாசம் செய்யறது, இந்த மாதிரி பாவ செயல்களுக்கு மகாரௌரவ அப்படிங்கிற நரகம் கிடைக்கும். இந்த இடத்துல குரு அப்படின்னு சொல்லப்படுற கோரமான மிருகம் பாவிகளை சூழ்ந்து முட்டி மோதி பல வகைகளாலையும் ரணகளப்படுத்தி துன்புறுத்தும். அடுத்தது சுவையான உணவுக்காக வாயில்லா உயிர்களை வதைத்தும் கொன்றும் பல விதங்கள்ல கொடுமைப்படுத்துறதும் செஞ்சா கும்பிபாகம் அப்படின்னு சொல்லப்படுற நரகத்துக்கு அனுப்பப்படுவாங்க. அந்த இடத்துல எரியிற அடுப்புல வைக்கப்பட்டிருக்கிற எண்ணெய் கொப்பரையில போட்டு யமதூரர்கள் பாவிகளை துன்புறுத்துவாங்க. இதுதான் இருக்கிறதுலயே அதிகமா அனுபவிக்கப்படுற ஒரு தண்டனை. அடுத்தது பெரியவங்களை மரியாதை இல்லாம பேசுறதும் அவங்கள பட்டினி போடுறதும் அவமதிக்கிறதுக்கும் என்ன தண்டனைன்னு தெரியுமா? மறக்காம இதனோட இரண்டாம் பாகத்தை பார்க்க மறந்துடாதீங்க.